வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் செங்கோட்டை பூலாங்குடியிருப்பு பகுதியில் கொல்லம் திருமங்கலம் தேசிய நான்கு வழிச்சாலைக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் மற்றும் 50 சென்ட் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுருக்கிறதா வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் பதிவாக உங்களுக்கு காட்டும். இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனால விற்கிறதுனால டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இடத்த சீக்கிரமாக நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். 70 சென்ட் மற்றும் 50 சென்ட் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 250 அடி ரோடு முகப்பு இருக்கும். நம்ம 70 சென்ட்னாலும் தனியாக எடுத்துக்கலாம், இல்லை 50 சென்ட்னாலும் தனியாக எடுத்துக்கலாம். மொத்தம் 1.25 ஏக்கருக்கு மேலே இருக்குது. இந்த இடம் தார் ரோட்டு முகப்புலேயே இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக பூலாங்குடிப்பு அரை கிலோமீட்டர் தான். அங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு செங்கோட்டை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். இங்கேருந்து செங்கோட்டை 5 கிலோமீட்டர், கரெக்டாக இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா கொல்லம் திருமங்கலம் தேசிய நான்கு வழிச்சாலை வரப்போகுது. கல் எல்லாமே போட்டுட்டாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இப்போ இந்த டைமில் வாங்கி போட்டு பின்னாடி சேல் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன். இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு பெரிய வீடு மாதிரி கட்டி இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஆப்ஷன். ஏன்னா எந்த பயமும் எதுவும் கிடையாது. பக்கத்துலேயே ஊர் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல ஒரு இயற்கை சார்ந்த பகுதி. மேற்கு தொடர்ச்சி சாரல் மலை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கிரவுண்ட் வாட்டரும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். 70லேயே தண்ணி வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் இடம் சேல்ஸ்க்கு இருக்குது. கரெக்டாக இந்த ரோட்டில் அரை கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா ஹைவேஸ் வந்துடும். இந்த ஏரியாவில் ஹைவேஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் இடங்கள் வாங்கி போடுறாங்க. நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுறதுக்கு இடங்கள் வாங்கியிருக்கிறாங்க. நிறைய பேர் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இடத்த நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் யாருக்கு செட் ஆகும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். செங்கோட்டை கொல்லம் ஹைவேஸ்லேருந்து பூலாங்குடிப்புக்கு வர ரோடு. இந்த பூலாங்குடிப்பு ஊர்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு அந்த இடத்துக்கு. அதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம், இல்லை வீடு கட்டுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, எந்த பர்பஸ்க்குனாலும் இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா நம்மள்ட்ட சொன்னால் நம்மளே சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். செங்கோட்டை, தெற்குமேடு, புளியரை, கட்டலக்குடியிருப்பு, கற்குடி இந்த மாதிரி ஏரியாவில் மேற்கு தொடர்ச்சி சார்ந்த பகுதியில் இடங்கள் வேணும்னா மேலே நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு சென்ட்டுக்கு 75,000 ரேட் கோட் பண்ணுறாங்க ஓனரு. ஸோ டேரெக்டாக வாங்க, நேரில் உட்காந்து பேசலாம். எவ்வளோ தூரம் கம்மியாக பேசி முடிக்க முடியுமோ பேசி முடிக்கலாம். டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.